எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். நானே காப்பாற்றுவேன், நாள்தோறும் நீர் பாய்ச்சுவேன், இரவும் பகலும் காத்து கொள்வேன், எவரும் தீங்கிழைக்க விட மாட்டேன், எவரும் தீங்கிழைக்க விட மாட்டேன். என் மகனே நீ வேரூன்றுவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னை யார் காப்பாற்றுவா? யார் எனக்கு உதவி செய்வா? இந்த பிரச்சனை, இந்த பாடுகளை மாட்டிக்கொண்டேனே, உனக்கு உதவி செய்கிறேன்னு சொன்னவங்களா உங்கள்கிட்ட விலகி போயிட்டாங்களா? உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னவங்களா உங்கள்கிட்ட போயிட்டாங்களா? யார் என்னை காப்பாற்றுவா? என் பிள்ளை காப்பாற்றணும்னு நினச்சேன், காப்பாற்றலை. என் பெற்றோர் என்னை காப்பாற்றணும்னு நினச்சேன், காப்பாற்றலை. என் சொந்த பந்தம் என்னை காப்பாற்றணும்னு நினச்சேன், காப்பாற்றலை. வியாபாரத்தில் தோல்வி வந்துட்டு எல்லாரும் என்னை வெறுக்கிறாங்க. ஒரு கடன் வந்தது, ஒரு பிரச்சனை பாடு வருது, ஒரு அவமானம், பிள்ளைகள் நிமித்தம், கடன் நிமித்தம், மன நிமித்தம் அவமானம். யார் என்னை காப்பாற்றுவா? என் குடும்பம் மூழ்கி விடுமோ? எனக்கு கொஞ்சம் பணம் தரேன்னு சொன்னாங்க, அவங்க ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ சூழ்நிலை பார்த்தா மோசமாகிக்கிட்டே போகிறது. யாருமே ஹெல்ப் பண்ணுற மாதிரி இல்லை. என் குடும்பம் வாழுமா வாழாதா, அமிழ்ந்து போயிடுவோமோ? கண்ணீர் வடிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் தேவனை நோக்கி கூப்பிடுங்க தேவ பிள்ளைகளே. யார் இடமோ ஃபோன் பண்ணி பேசி ஒரு காரியம் வாக்கியம்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கீங்களா? ஹல்லேலூயா. ஒரு வியாதி வந்ததுனால, ஒரு தரித்திரம் வந்ததுனால எல்லாரும் என்னை புறக்கணிக்கிறாங்களே, உதவி செய்கிறேன்னு சொன்னவங்க கூட எங்களை விட்டு வெளியே போயிட்டாங்க. கண்ணீர் அடிக்கிற தேவ பிள்ளையே, கர்த்தர் உங்களை பார்த்தா சொல்கிறார், நான் உன்னை காப்பாற்றுவேன், நான் உன்னை நடத்துவேன், நீ பயப்படாத. உன்னை ஒன்று பாருங்க, முடியலை, எல்லாரும் வெறுத்துட்டாங்க அப்படிங்கிற சூழ்நிலை ஆண்டு சமூகத்தில் போய் விழுந்துருங்க. அவர் உங்களை நடத்துவார், அவர் உங்களை காப்பாற்றுவார். ஏசாயா 27:3 கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்துக்கொள்வேன். கர்த்தர் உங்களை காப்பாற்ற போகிறார், தண்ணீர் பாய்ச்ச போகிறார். ஹல்லேலூயா. ஒரு தோட்டம் பாருங்கள், தண்ணி பாயும் பொழுது தான் தோட்டம் பச்சை பச்சேன்னு அழகாக இருக்கும். தண்ணீர் பாயாத தோட்டம் காஞ்சி வறண்டு போயிடும் பாருங்கள். தண்ணீர் பாய்க்கிற தோட்டம்தான் ஒரு செழிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில், உங்கள் வீட்டில் கர்த்தர் என்ன செய்ய போகிறார்? தண்ணீர் பாய்ச்ச போகிறார். ஒரு செழிப்பே கர்த்தர் கொண்டு வருவார். ஹல்லேலூயா. அது மாத்திரமில்லை, அலை சேதப்படுத்தாதபடி, ஒருவரும் உங்களை சேதப்படுத்தாதபடி இரவும் பகலும் காத்துக்கொள்வாராம்.
ஹல்லேலூயா. இரவும் பகலும் காத்துக்கொள்ளுன்னு சொல்கிறார். நீ ஏன் பயப்படுகிறா? நான் உன்னை காப்பாற்றுறதை மட்டுமல்ல, தண்ணீரை பாய்ச்சுவேன், தேவைகளை சந்திப்பேன், உன்னை நடத்துவேன், சேதப்படுத்தாதபடி இரவும் பகலும் காத்துக்கொள்வேன். இரவும் பகலும் உங்களுக்கு வேதனையா? இரவும் பகலும் சஞ்சலமா? இரவும் பகலும் படுத்தா எனக்கு நிம்மதியில் தூக்கம் வரமாட்டேங்குது, பல பிரச்சனைகள் என்னை மோதி அடிக்கிறது. ஆனால் கர்த்தர் சொல்ல, இரவும் பகலும் நான் என்ன செய்வேன், உன்னை காத்துக்கொள்வேன்னு சொல்கிறாரு பாருங்க. இன்னைக்கு பாருங்கள், உலகத்தில் பாதுகாப்பே இல்லை. வீட்லேயும் பாதுகாப்பு இல்லை, போகிற இடத்துலையும் பாதுகாப்பு இல்லை பாருங்கள், எங்கேயுமே பாதுகாப்பு இல்லை. ஒரு வெள்ளம் வந்தால் பாருங்கள், வீட்டுக்கெல்லாம் வெள்ளம் வந்து வீட்டில் இருக்க முடியல. ஹல்லேலூயா. எங்கே பார்த்தாலும் பாருங்கள், ஹல்லேலூயா, பிரச்சனைகள், பாடுகள், துன்பங்கள், அழிவுகள், மரணங்கள், மந்திரவாதங்கள் பெருகிவிட்டது. துன்மார்க்கர் பெருகிவிட்டார்கள். அதுக்கு முந்தின வசனத்தை பாருங்க, ஏசாயா 27:1 அக்காலத்திலே கர்த்தர் லீவியதான் எனும் நீண்ட பாம்பை, லீவியதான் எனும் கோணலான சர்ப்பத்தையே கடிதும் பெரிதுமான பலத்ததுமான தமது பட்டயத்தால் தண்டிப்பார். சமுத்திரத்தில் இருக்கிற வலு சர்ப்பத்தை கொன்று போடுவார். உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாய் போராடுறத லீவியாதான் என்னும் பாம்பை கர்த்தர் என்ன செய்வாராம்? கடிதும் பெரிதுமான பலத்ததுமான பட்டயத்தை எடுத்து அவர் தண்டிக்க போகிறார். உங்கள் குடும்பத்துக்கு வேதனை கொடுத்த, உங்கள் குடும்பத்தை வாட்டி வதைத்த, உங்கள் குடும்பத்தில் வியாதியை கொடுத்த, உங்கள் குடும்பத்தில் பாடுகளை உபத்திரத்தை கொடுத்து கண்ணீர் வடிக்க வச்ச அந்த சர்ப்பத்தை அவர் பட்டயத்தால் தண்டிப்பார். ஹல்லேலூயா. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் செபிக்கணும் பாருங்க. ஆண்டவரே பாவத்தை மன்னியும், இதுவரைக்கும் பிரியமில்லாமல் வாழ்ந்துட்டேன் ஏசப்பா, இனி உங்க பிரியமாய் வாழ உதவி செய்யுங்க. யாரோ உதவி செஞ்சு உட்காந்துட்டேன், இனி உம்முடைய பாதமே தஞ்சம், உடைய பாதத்தில் வந்து விழுகிறேன் ஏசப்பா, என்னை நீர் காப்பாற்றும், என் பிள்ளைகள் காப்பாற்றும். எங்கள் பிள்ளைகள் நாலு பக்கமாக இருந்து வேதனை அனுபவிக்கிறாங்க, என் பிள்ளைகளை நீர் காப்பாற்றும். நாலு பக்கம் கடற்காரனை நெருக்கிறாங்க, வியாதி என்னை நெருக்குது, சஞ்சலப்படுத்துது. இந்த பாம்பு இரவு நேரங்களில் தூங்க விட மாட்டேங்குது, சொப்பனத்தில் வந்து என்னை கலங்க அடிக்கிறது. ஒரு சகோதரி சொன்னாங்க, இரவு தூக்கமே வர மாட்டேங்குது, எப்போ படுத்தாலும் பாம்பு தான் சொப்பனத்தில் வருது. அது வந்து வந்து எங்கள் வீட்டில் தரித்திரம், வேதனை, வியாதி, எப்போ எனக்கு விடுதலை கிடைக்கும் அழுதாங்க பாருங்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் இன்னைக்கு சொல்லுகிறார், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த பெரிதும் கடினமான பட்டயத்தால் அவர் சர்ப்பத்தை என்ன செய்வாராம்? தண்டிப்பாராம் பாருங்க. அவர் தண்டிப்பா, பிசாசுகளை தண்டிப்பார், உங்களை காப்பாற்றுவார், நடத்துவார். நீங்கள் பயப்படாதங்க. யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலன் நிரப்பும் நாட்கள் வருகிறது.
கேளுங்க, ஆண்டவரே என்னை இஸ்ரவேலாய் மாற்றிருங்கப்பா. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்கவில்லை தூங்கவில்லை, இன்று கண்ட எகிப்தியனை என்றுமே இனி காண்பதில்லை. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். அவர் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் உங்கள் கண்ணீரை துடைப்பார். அவர் உங்களை நடத்துவார். நீங்கள் பயப்படாதங்க. எந்த காரியத்தை குறித்து பயந்து கொண்டு இருக்கீங்களோ அந்த காரியத்தில் கர்த்தர் பயத்தை எடுத்து போடுவார். அந்த காரியத்தில் கர்த்தர் உங்களுக்கு ஆமே அந்த நன்மை செய்வார். உங்களுக்கு கலங்கடிக்கிற அந்த சர்ப்பத்தின் வல்லமைகள் கர்த்தர் பெரிதும் பட்டயத்துமான கண் தண்டிப்பார். பட்டயத்தால் தண்டிப்பார். அந்த வலு சர்ப்பத்தை கர்த்தர் கொன்று போடுவார். சொல்லுங்க தெய்வ பிள்ளைகள், இந்த காலை வேளையில் எழுப்பி செபிங்க, துதிங்க. அவர் என்னை காப்பாற்ற போகிறார், என்னை நடத்த போகிறார், நான் ஏன் கவலைப்படணும்? நான் செபிக்கிற வேலை என் வேலை, துதிக்கிற வேலை என் வேலை. அவர் காப்பாற்றி நடத்துவார், நான் பயப்பட மாட்டேன். அல்ல கர்த்தருடைய வார்த்தை சொல்ல சொல்ல பாருங்கள், ஒரு சமாதானம், சந்தோஷம், ஆசீர்வாதம் பாருங்கள். நீ யாரை பார்த்தாலும் பாருங்கள், கனவுல சொப்பனத்தில் எனக்கு பாம்பு தான் வருது, சர்ப்பம் வருதுன்னு சொல்லி அநேக சொல்ல வேண்டிய காரியமாக இதாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் கூட இந்த சர்ப்பத்தை கர்த்தர் கொன்று போடுவார். இந்த லேவியாதன் பாம்பை கோணல் சர்ப்பத்தை கடிது பெரிதுமான பட்டயத்தால் தமது பட்டயத்தால் தண்டிப்பார். அல்லேலூயா. அதை தண்டிப்பார், அதை கொன்று போடுவார். கர்த்தர் உங்களை காப்பாற்றி உங்களை நடத்தி குடும்பங்களையும் நீங்கள் பயப்படாதே என்று சொல்லி உங்களை நடத்த போகிறார். ஹல்லேலூயா. அவருக்கு இடம் கொடுங்க காலை வேளையில். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்கள் சித்தத்தை நிறைவேற்ற எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. என்னுடைய பாடு பிரச்சனை எடுத்து போட்டுருங்க ஏசப்பா. எங்கள் மேலே ஆமன் திட்டம் உடையட்டும்னு சொல்லி கேளுங்க. உங்கள் மேலே ஆமன் திட்டம் உடையும். அந்த சர்ப்பத்தை கொன்று போட்டு கர்த்தர் உங்களை காப்பாற்ற போகிறார், நடத்த போகிறான்னு பயப்படாதங்க. இந்த வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா, உங்களுடைய அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. யார் என்னை காப்பாற்றுவோ, யார் எனக்கு உதவி செய்ய, கண்ணீர் வடிக்கிறாங்க, அழுகுறாங்கப்பா, ஒரு ஹெல்ப்பு இல்லையே, எனக்கு துணை இல்லையே, நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லி அழுது புலம்புற அந்த நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதங்களை செய்யுங்க ஏசப்பா. அதிசயங்களை செய்து மகிழ பண்ணுங்க ஏசப்பா. நானே காப்பாற்றும், நானே நடத்துன்னு சொன்னீங்களே ஏசப்பா, நீங்கள் நடத்துங்க ஏசப்பா, நீங்கள் காப்பாற்றுங்கப்பா. இரவு நேரங்களில் சொப்பனத்தில் பயம் சர்ப்பத்தின் வல்லமைகள் செயலிழந்து போகட்டும். வீட்டில் பிரச்சனைகளையும் பாடுகளையும் கொடுக்குற சர்ப்பத்தின் வல்லமைகள் இன்றோடு இயேசுவின் நாமத்தில் செயலிழந்து போகட்டும். காலைதோறும் உடைய கிருபை புதியது, புது கிருபை கொடுத்து ஆசீர்வதிங்க ஏசப்பா. நீங்கள் ஆசீர்வதிங்க ஏசப்பா. நன்றிப்பா, நன்றிப்பா. நீ அதிசயமானவரப்பா, அதிசயங்களை செய்யுங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்திலும் அதிசயமானவர் பிறப்பீராக. உள்ளத்தில் எள்ளத்தில் பிறந்து அதிசயம் நடப்பதாக. பாவங்களை சாபங்களை மன்னிங்க, பரிசுத்தம் வாழ உதவி செய்யுங்க. செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க. வீடு குட்டி பரலோகமாய் மாறட்டும்.
இந்த பகலெல்லாம் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக்கொண்டு போகிற வர்ற இடமெல்லாம் பலத்த பாதுகாப்பு இறங்கட்டும், இறங்கட்டும். சமாதானம், சமாதான பிரபு வீட்டுல உள்ளாவுங்க. சமாதானத்தை கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க, மகிழ்ச்சியை கொடுங்க, பணத்தை கொடுங்க. அல்லேலூயா. கிருபையை கொடுங்க இயேசப்பா. குற்றம் குறைகளை மன்னிங்க, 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 மன்னிங்க. ஜெபிக்க பரிசுத்தமாய் வாழ மீண்டும் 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 நாங்கள் செபிக்கிறோம், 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 செபிக்கிறோம் ஏசப்பா. இந்த நாள் முழு ஏந்திக்கொள்ளும் சுமந்து கொள்ளும் தப்புவியும் இயேசுவின் நல்ல பிதாவே, ஆமென்.